ஒரு மனிதர் அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய மனிதர், அவருக்கு திடீரென்று வாத நோய் ஏற்பட்டுடுச்சு. மருத்துவ சிகிச்சை எல்லாம் செஞ்ச பிறகு அவருக்கு ஓரளவுக்கு எல்லா விஷயத்திலையும் குணம் கிடைச்சிருச்சு, கை கால்கள் எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் அவரால் பேச மட்டும் முடியாது. மற்ற எல்லா உறுப்பும் சரியாயிடுச்சு, நடக்க ஆரம்பிச்சிட்டாரு, கையை அசைக்க ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் அவருக்கு பேச்சு மட்டும் வராது. ஆனால் என்ன ஆச்சரியம்னு சொன்னால், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவருக்கு வரும், Lahilaha illallah மட்டும் வரும். வேற எந்த வார்த்தையும் அவரால் பேச முடியாது. ஏன்னா அவர் நன்றாக இருக்கிற காலகட்டத்தில் அதிகம் திக்ர் செய்தால் அவர் கடைசி வரைக்கும் இந்த Lahilaha illallah தவிர எதுவும் பேசல, அப்படியே மூத்தாயிட்டார். இது மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படித்தான் அவனுடைய இறுதி கட்டம், அவனுடைய இறுதி நிலை அப்படித்தான் இருக்கும். யாருக்கு எந்த பாதையிலே போக பிரியப்படுகிறாரோ அதே பாதையில தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் வாழுகிற இந்த காலகட்டம் ஃபித்னாவுடைய காலகட்டம். எல்லா ஃபித்னாக்களுக்குமான அடிப்படை இன்றைக்கு இந்த மொபைல் போன்கள். ஒவ்வொரு ஜும்மாவிலும் அதை நாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். பெரிய க கை செய்வதற்குரிய விஷயம் என்ன, தினமும் மக்ரிப் இஷாவில் ஒரு சுன்னத்து ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. என்ன சுன்னத்து? கண்டிப்பாக யாருடைய மொபைல் போனாவது ஒலிக்க வேண்டும். இது தினசரி மக்ரிப் இஷால நடக்குது. ஒரு பக்கம் நம்ம குர்ஆன் ஓதுறோம், அது அல்லாஹ்வுடைய வேதம். இசை என்பது ஷைத்தானுடைய வேதம். மக்ரிபுல இஷாவை ஃபோன் ஒலிக்கிறது வாடிக்கையா போச்சு. அதனால தான் அதை சுன்னத்துன்னு சொன்னேன். பள்ளிக்கு வர்றவர் ஒரு ஃபோன் எடுத்து பார்க்கறது இல்லை, நம்ம எதில் வச்சிருக்கிறோம்னு கூட பார்க்கறது கிடையாது. இந்த அளவுக்கு அவ்வளவு நம்ம அலட்சியமாக வருகிறோம். ஆக எத்தனையோ முறை அதை நாம சொல்லிட்டோம். பள்ளிக்குள்ள இந்த ஃபோனில் மொபைல் மொபைல் ஃபோனில் ரிங்டோன் ஒலிக்கிறதுங்கிறது பள்ளிவாசலுக்குள்ள ஒரு ரெக்கார்டிங் கடை வைக்கிறதுக்கு சமம்.